வணக்கம் நண்பர்களே. சில பேர் வந்து காலையில் தூங்கி எந்திரிச்சு கால் ஊனும் போது அந்த குதியில் வந்து வலி அதிகமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துருந்துட்டு எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்கும் போது ரொம்ப கடுமையாக வலி இருக்கும். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பிளான்டார் ஃபேசைட்டிஸ், குதிவாதம் அப்படிங்கிற பேர். இது வந்து ஒரு செல்ஃப் லிமிட்டிங் டிசீஸ் சொல்லுவோம். அதாவது ஒன்றும் பயப்பட தேவையில்லை, வலி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் இது வந்து இதனால் வந்து பின்விளைவுகள் எதுவும் வராது. ஏதாவது எலும்பு தேய்மானமோ இல்லை பின்னாடி நரம்பு பிரச்சனை அதெல்லாம் ஒன்றும் வராது. இது வந்து பாதத்தில் பிளான்டர் ஃபேஸியா அப்படிங்கிற ஒரு தசை நார் இருக்கும். இது மெயினாக காமனாக லேடிஸுக்கு வந்து ஓவர் வெயிட்டாக இருக்கிறவங்க, இல்லை அதிக லாங் ஸ்டாண்டிங் நடக்கிறவங்க, இல்லை ரொம்ப ஹார்டாக ஸ்லிப்பர் யூஸ் பண்ணுறவங்க, இல்லை ஸ்லிப்பர் இல்லாமல் வெறுங்கால் நடக்கிறவங்க, சில பேருக்கு வந்து கேல்கனியல் ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு போன் கொஞ்சம் குரோத்தாக இருக்கும், இல்லை வந்து ஃப்ளாட் ஃபீட் அப்படின்னு சொல்லிட்டு தட்டைக்கால் இருக்கும். ஸோ அவங்களுக்கு, இல்லை ஜென்ஸுக்கு சில பேர்த்துக்கு வந்து யூரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு உப்பு உடம்புல அதிகமானா கூட இந்த பிளான்டர் ஃபேசியா அப்படிங்கிற அந்த தசநாரில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆகி இன்ஃப்ளமேஷன் மாதிரி ஆகி இந்த மாதிரி வலி வரும். ஸோ இதுதான் வந்து பிளான்டார் ஃபேசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குதி வாதத்துக்கு உண்டான மருந்து மாத்திரை கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வலி இருந்தது அப்படின்னா ஃபிசியோதெரப்பியில் வந்து அல்ட்ராசவுண்ட் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அந்த வலிக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் அல்ட்ராசவுண்ட் தெரப்பி வச்சு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. இதுக்கு மெயினாக நம்ம அட்வைஸ் பண்ணுறது வந்து my MCR slipper அப்படின்னு மைக்ரோ செல்லார் ரப்பர், கொஞ்சம் சாஃப்டான ஸ்லிப்பர் யூஸ் பண்ணணும். அதை முடிஞ்சால் ரெண்டு செட் ஆஃப் ஸ்லிப்பர் வச்சுக்கிட்டு வீட்டில் ஒன்று வெளியில் ஒன்று யூஸ் பண்ணிக்கணும்.